ஐயோ பாவம், வால் இல்லாத முதலை சாலையில் நடந்து செல்லும் வீடியோவை நீங்க பாத்தீங்களா? ஒரு பெரிய நாயின்னு கூட நினைச்சவங்க நிறைய பேரு. தெற்கு லூசியானாவில் ஒரு அசாதாரண காட்சி. வாலில்லாத முதலை ஒண்ணு மெதுவா சாலையை கடந்து போகுது. பிளாகுமெயின்ஸ் பாரிஷ்ல நெடுஞ்சாலை 23ல பார்த்த இந்த வீடியோவை ஆஷ்லின் பார்த்தலோமியூங்கிறவங்க ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. தன் குழந்தைகளை பேஸ்பால் பயிற்சிக்கு விட்டுட்டு வந்த பார்த்தலோமியூக்கு முதல்ல அது முதலையா பெரிய நாயான்னு தெரியலையாம். உள்ளூர் தகவல் படி ஆடோபான் மிருக காட்சி சாலையின் ஊர்வன நிபுணர் ராபர்ட் மென்டிக் இந்த முதலை வேற ஒரு முதலையோட சண்டையில வாலை இழந்திருக்கலாம்னு சொல்றாரு. இது போல காயங்கள் சகஜம்தானாம். ஆனாலும் முதலைகள் வியக்கத்தக்க வகையில மீண்டு வந்து பெரிய உறுப்பு இழப்புகளிலிருந்தும் உயிர் வாழும்னு அவர் சொல்றாரு. பல பேரு ரொம்ப வருத்தம், அதுக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேக்குறாங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி புளோரிடா எவர்கிளேட்ஸ்ல மேல் தாடையே இல்லாத ஒரு முதலையை வனவிலங்கு புகைப்படக் கலைஞர் லூகாஸ் காட்டெரு படம் பிடிச்சது ஞாபகம் இருக்கா? இது போல விசித்திரமான காட்சிகள் உலகத்துல நடக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.